Hi friends, Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ருதி வந்து எங்கள் ரோகிணி கிட்ட, ரோகிணி உங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, என் ஃப்ரெண்டுக்கு மேக்கப் பண்ணி விடணுமா, அவளுக்கு மேரேஜ் நடக்க போகுது, அவள் என்கிட்ட கேட்டிருந்தா, எங்கள் வீட்டிலே மேக்கப் ஆர்டிஸ்டெல்லாம் இருக்காங்க, நான் அவங்கக்கிட்ட கேட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். என்ன ரோகிணி நீங்கள் போயிட்டு மேக்கப் பண்ணி விட்டுட்டு வந்து வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கள் நம்ம ரோகிணி வந்து ரொம்பவே தயங்குறாங்க. அது வந்து ஸ்ருதி அப்படின்னு சொல்லி, என்னங்க அதான் உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிருக்குல்ல, நீங்கள் போயிட்டு பண்ணி விட்டுட்டு வரலாம்ல, இதுதானே உங்கள் வேலை, இதுதானே உங்கள் ஜாப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் விஜயாவோ, எங்கள் பாருமா ஸ்ருதி, அதெல்லாம் அவள் எங்கேயும் போக தேவையில்ல, அவள் வீட்டிலே இருக்கட்டும், எங்கேயும் போகவே கூடாது, அவள் நான் ஏற்கனவே சொல்லி வச்சுருக்கேன் அவளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ரோகிணி இருந்துட்டு ஸ்ருதி கிட்ட, அதான் ஸ்ருதி ஆண்டி தான் போக வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, நான் போகல, நான் வீட்டிலே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே ஸ்ருதி இருந்துட்டு, என்ன ஆண்டி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் ரோகிணி அவங்க ஜாபை பார்க்கக்கூடாதா என்ன, அவங்க வேலை தான், நீங்கள் வந்து மனோஜோட அதாவது மனோஜ் கூட கடைக்கு போகக்கூடாது அப்படின்னா ஓகே, இப்போது அவங்க அவங்க வேலை தானே இது, அவங்க தானே மேக்கப் பண்ணுறாங்க, அவங்க வேலையை செய்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம், ரோகிணி நீங்கள் என் ஃப்ரெண்டுக்கு போயிட்டு மேக்கப் பண்ணி விட்டுருங்க, அவளுக்கு கல்யாணம்னு சொல்லியிருக்கா, நான் எங்கள் வீட்டிலேருந்தே ஆள் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் போயிட்டு வேலையை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் விஜயாவுக்கு பயங்கர கோவம் வருது. ஏ ஸ்ருதி, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, என் பேச்சை மீறி நீ என்ன அங்கே ரோகிணியை போக சொல்கிற, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் இங்கே நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியோ, என்ன ஆண்டி நீங்கள் பண்ணுறது அராஜகம் போல தானே இருக்குது, ஏன் ரோகிணி அவங்க வேலையை செய்யக்கூடாது, அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையவே கிடையாது, ரோகிணி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே இங்கே விஜயாவுக்கு, ரோகிணி ஸ்ருதி பேச்சை கேட்டுக்கிட்டு நீ மேக்கப் பண்ணுறதுக்கு மட்டும் போயிட்ட அவ்வளோதான், இந்த வீட்டிலே இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஆண்டி நீங்கள் பண்ணுறதே சுத்தமாக சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சண்டைக்கு போக, உடனே ரவிக்கு பயம் வந்துடுது, எங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்களோன்னு சொல்லி ஒரு வழியாக ஸ்ருதியை சமாளித்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ரோகிணி வந்து விஜயா கிட்டே பேசுகிறாங்க. ஆண்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும்தான் ஆண்டி நான் கேட்பேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு என்ன வழி உனக்கு, அதை நான் சொல்கிறதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும், நீ என்ன பணக்கார வீட்டு பொண்ணா என்ன, பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீ என்ன சொல்கிறியோ அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்திருப்பேன், இப்போ தான் நீ ஏழை வீட்டு பொண்ணே, அதான் மீனாவும் நீயும் ஒரே மாதிரி தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே தரம் தாழ்த்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா வராங்க. இங்கே பாருங்க அத்தை, யாருமே மேல் ஜாதி கீழ் ஜாதியும் கெட கிடையாது, பணக்காரவங்க ஏழைங்க கிடையாது, எல்லாருமே சரி சமம்னு சொல்லிட்டு நினைக்கணும். அப்போ தான் கடவுள் கூட நம்மளை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா வந்துட்டா இவ எனக்கு புத்திமதி சொல்கிறதுக்கு, எனக்கு யாரை எப்படி மதிக்கணும் மதிக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீ எனக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, உன் வேலை என்னவோ அதை பாரு, போயிட்டு கிச்சனில் ஏதாச்சும் பாத்திரம் ஏதாச்சும் இருந்தால் போயிட்டு கழுவு, அந்த வேலையை மட்டும் பாரு, சும்மா என்கிட்ட எதுவும் பேசிக்கிட்டு இருக்கிற வேலை வச்சுக்காத. ஏ ரோகிணி போயிட்டு என் ரூமெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணு, போயிட்டு துணியெல்லாம் மடித்து வச்சு அழகாக நீட்டாக ரெடி பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணி பயங்கர கோவத்தோட ரொம்பவே டென்ஷனோடு போகிறாங்க. வேறு வழி இல்லை, மனோஜை எப்படியாவது நம்ம பக்கம் இருக்க வைக்கணும், அதுக்கு ஆன்ட்டி சொல்கிறதெல்லாம் கேட்டு தான் ஆகணும். மனோஜ் எப்போ தான் என்னை புரிஞ்சுக்க போகிறான்னு தெரியல, அவனுக்காக தான் எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவன் என்னை சுத்தமாக புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். பொய் சொன்ன விஷயம் தெரிஞ்சதுக்கே இப்படி எல்லாரும் என்னை போட்டு சாவடிக்கிறாங்க. இன்னும் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு, அதன் மூலமாக ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த வீடே சேர்ந்து மொத்தமாக என்னை கொன்னே போட்டுருவாங்க போலவே அப்படின்னு விஜயா ரூமுக்கு துணி மடித்து வைக்கிறதுக்காக போகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே சீதாவும் அவங்க லவ் பண்ணுறாங்களே அந்த போலீஸ், டிராஃபிக் போலீஸ் ரெண்டு பேருமே பைக்கில் போய்கிட்டு இருக்காங்க. ஜாலியாக பேசிக்கிட்டு வராங்க. என்ன சீதா நீ ஓகே சொன்ன அப்படின்னா நான் இன்றைக்கே உன் கழுத்தை தாலி கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஆனால் நீ தான் சம்மதிக்க மாட்டேங்கிற, எப்போ தான் நீ என்னை புரிஞ்சுக்கிறது, எப்போ தான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியல, உன் கூட பேசாமலும் என்னால் இருக்க முடியல, சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் சீதா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் சீதாவை ட்ராப் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் நம்ம முத்துவும் அவங்க ஃப்ரெண்டும் சவாரிக்காக வந்திருக்காங்க. சவாரி முடிச்சுட்டு அவங்களுமே காருக்கு வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சீதாவுமே ரொம்ப நேரமாக இந்த போலீஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க இங்கே நம்ம முத்துவுமே அதை பார்த்துடுறாங்க. முத்துவுக்கு பயங்கர அதிர்ச்சி, என்ன சீதா இந்த போலீஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, அதுவும் இவன் சரியான பொறுக்கியாச்சே, எதுக்காக பேசிக்கிட்டு இருப்பா, ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம முத்துவுக்கு டவுட் வந்துடுது. அதுக்கப்புறம் பக்கத்தில் நின்று பார்க்க பே அவங்க பேசுகிறத கவனிக்கிறாங்க. இங்கே நம்ம போலீஸ் இருந்துட்டு சீதா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார் சீதா, சீக்கிரமாகவே நீ கல்யாணத்துக்கு ஓகே சொல்லணும், அதுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரியா, நான் சரி கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அப்போது நம்ம முத்து வந்து தெரிஞ்சுக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பயங்கர கோபத்தோட இங்கே போலீஸோட ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே பயங்கரமாக ஒரு ரெண்டு அறை விடுறாங்க. டேய் யாரோட லவ் பண்ணிக்கிட்டு இருக்க நீ, இது என் மச்சினிச்சி, என் பொண்டாட்டியோட தங்கச்சி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் சீதாவை லவ் பண்ணுவ, நீ பொறுக்கிடா, உன்னை மாதிரி ஒரு பொறுக்கியெல்லாம் சீதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸுமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சீதாவோட அக்கா வீட்டுக்காரா நீங்கள், நீ எவ்வளோ பெரிய பொறுக்கின்ட்டு சீதா கிட்டேயும் நான் சொல்லி தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. நான் பொறுக்கியாடா? இங்கே பாரு, என் பொண்டாட்டியோட தங்கச்சியை உனக்கு என்றைக்குமே நான் கல்யாணம் பண்ணியே கொடுக்க மாட்டேன். ஏ சீதா, என்ன இது, இப்படிப்பட்ட பொறுக்கியெல்லாம் நீ லவ் பண்ணுவியா? இவன் எவ்வளோ பெரிய கெட்டவன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அடிக்கடிக்கு என்கிட்ட சண்டைக்கு வந்துருக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் செருப்பு தைக்கிற தாத்தா பாட்டியை இழுத்து பிடிச்சி தள்ளி விட்டு நெத்திலெல்லாம் ரத்தம் வந்துச்சு தெரியுமா? ஹாஸ்பிட்டலெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் அட்மிட் பண்ணோம். கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாதவன் இவன். இவனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கியே, உன் வாழ்க்கை நல்லா இருக்குமா? இங்கே பார் சீதா, இவனை இவன் கூட பேசுகிறத நீ இன்னையோட நிறுத்துற. இதுக்கப்புறம் இவன் கூட பேசுனா அப்படின்னா நீயும் நானும் இதுக்கப்புறம் பேசிக்கவே முடியாது. உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவு இப்போவே கட் ஆகிடும். இரு, உன் அக்கா கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே சீதாவோ அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்க, இவர் கெட்டவர்னு சொல்லிட்டு மாமா சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து பயங்கர குழப்பத்தோடையும் பயத்தோடையும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. மாமா என்ன மாமா சொல்கிறீங்க, இவர் ரொம்ப நல்லவர் தான் மாமா அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் முத்துவோ, இங்கே பார் சீதா, இவனை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு மட்டும் இல்லை உன் அக்கா கூட தெரியும். உன் அக்கா முன்னாடி வயசானவங்களும் கூட பார்க்காம பிடிச்சி தள்ளி விட்டு ரத்தம் எவ்வளோ வந்தது தெரியுமா?
முன்னாடி
அப்போ கூட மிருகத்தனமாக தான் நடந்துக்கிட்டான். இவனெல்லாம் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது. இங்கே பாருடா, இதுக்கப்புறம் சீதா பக்கம் திரும்பி பார்க்குறத பார்த்தேன் அவ்வளோதான் உன்னை அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. உடனே இங்கே போலீஸ் இருந்துட்டு, இங்கே பாருங்க முத்து, உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஆகாமல் போயிடுச்சு, அதுக்காக நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் நான் கெட்டவனெல்லாம் கிடையாது. சீதாவை நான் உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேன், தயவு செஞ்சு எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே போலீஸ் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எங்கள் சீதாவோ, மாமா ப்ளீஸ் மாமா, இவர் நல்லவர் தான், நான் பார்த்த வரைக்கும் நல்லவர் தான் நல்லவராக தான் இருந்தார். எனக்கு என்னமோ இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் நல்லா தான் இருப்பேன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீதா சொல்கிறாங்க. இங்கே பாரு சீதா, எனக்கு என்னமோ இது சரின்னு படலை. சரி நீ உன் அக்கா கிட்டே பேசிக்கோ, எதுவாக இருந்தாலும் வா நம்ம போகலாம். உன் அக்கா சொன்னதுக்கப்புறம் நீ வேணா இவனை லவ் பண்ணு, ஆனால் எனக்கு என்னமோ இவனை நீ லவ் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் போலீஸ் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் முத்து, தயவு செஞ்சு என் வாழ்க்கையில் மண்ணை வாரி போட்டுறாதீங்க. நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கலாம், நீங்களும் தப்பு பண்ணியிருக்கலாம், நடந்ததெல்லாம் நம்ம மறந்துடுவோம், இதுக்கப்புறம் நம்ம நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் முத்துவுக்கு மனசுக்கு ரொம்பவே இல்லை, மனசுக்கும் சுத்தமாக பிடிக்கல. இங்கே பார் சீதா, உன் விஷயத்தில் நான் எதுவும் முடிவு எடுக்க போகிறது கிடையாது.
கிடையாது.
உடனே நம்ம முத்து நம்ம சீதாவை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்துட்டு மீனா கிட்ட கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே போலீஸ் வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க, எங்கே நமக்கு சீதா கிடைக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. இந்த முத்து இந்த முத்து தான் சீதாவோட மாமான்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, ஏதாச்சும் பண்ணி கெடுத்து விட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் வந்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சீதாவை மீனா கிட்ட கூட்டிகிட்டு போன முத்து மீனா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. மீனா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அடி சீதா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? நீ படிச்சிருக்கே தவிர உனக்கு சுத்தமாக மூளையே கிடையாது.
போய் போய் அவனை லவ் பண்ணியிருக்கே, அவன் சரியான பொறுக்கி, அவன் கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாத நடந்துக்கிறவன், வயசானவங்கன்னு கூட பார்க்காம அவங்கள பிடிச்சி கீழே தள்ளி விட்டு ரத்தம் வர வச்சுவன், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட அவன் கூட்டிகிட்டு போகல, அவ்வளோ ஒரு மிருகத்தன மிருகத்தனம் பிடிச்ச ஆள், அவனை இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ எப்படி நல்லா வாழ போகிற? நீ ஃபஸ்ட்டு லவ் பண்ணுறியான்ட்டு எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. நீ கூட லவ் பண்ணுறியா சீதா? அவனை போயிட்டு லவ் பண்ணிக்கிருக்கே இருக்கியே, என்னால் இதெல்லாம் நம்பவே முடியல. இங்கே பார் சீதா, இன்னையோட அந்த ஆள் கூட பேசுகிறத கட் பண்ணிடு, இல்லைன்னா அவ்வளோதான், நான் உன்னை அம்மா கிட்ட சொல்லி பயங்கரமாக திட்டு வாங்க வைப்பேன். நீ திட்டு வாங்குறதோ இல்லை அழுறதோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இப்போது நம்ம சீதா வந்து என்ன முடிவெடுக்க போகிறாங்க? போலீஸாவே கல்யாணம் பண்ணிப்பாங்களா, இல்லை மீனா சொல்கிறத மீனாவும் முத்துவும் சொல்கிறத கேட்டு இந்த போலீஸை வந்து மறக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட். என்ன நடந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you, thank for வாட்சிங்.